முன்னாலே எல்லாமே ஊரத்தத்தை எல்லாம் பாலா தந்து பொத்தி வளர்த்தே அம்மா. அன்பிற்கு முன்னாலே எல்லாமே தாய், அன்பிற்கு முன்னாலே எல்லாம். அம்மா எங்கம்மா இருக்கு?
பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்தே அம்மா. பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. ஓ ரத்தத்தை எல்லாம் பால தந்தை பொத்தி வளர்த்தே அம்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. எறும்பு அண்டாமே
எறும்பு அண்டாமே தூசு துரும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்தேன்
அம்மா. எறும்பு அண்டாமே தூசு தும்பு சேராமே தொப்புள் கொடி அறுத்தெடுத்து அம்மா. கண்ணுறக்கம் பாராமே கஞ்சி தண்ணி இல்லாமே பாலு சோறு ஊட்டி வளர்த்த அம்மா. அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா. தாய் அன்புக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா தாயே, இந்த பாவிக்காரி பேர்பட்ட நிலைமை அம்மா. ஆள் காட்டி விரல அக்கன்
ஆள் காட்டி விரலை புடிச்சு அணா சொல்லி கொடுத்து,
அன்னாடம் கூழ குடிச்சி நெல்லு சோறு பொங்கி கொடுத்து,
ஆள் காட்டி விரலை புடிச்சு அணா சொல்லி கொடுத்து, அன்றாட கூழ குடிச்சு நெல்லி சோறு பொங்கி கொடுத்து,
ஆள் காட்டி விரல புடிச்சி அக்கண்ணா சொல்லி கொடுத்து, அன்னாடம் கூழ நெல்லு சோறு பொங்கி கொடுத்து காடு வெட்டி நடவு நட்டு கால் சட்டை தச்சு கொடுத்து சிறுவாடு சேர்த்து வச்சு சீரை துணி வாங்கி கொடுத்து கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி. அம்மா,
அம்மா.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிப்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை குடிக்க வைப்பேன். உன்னை பாட வார்த்தை இல்லை அம்மா, அம்மா.
என் புள்ள கலெக்டர் நீ எட்டு ஊருக்கு சொல்லி வச்சு தாலிய வித்து கூட தாயே என்ன படிக்க வச்சு உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா, உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. அன்புக்கு முன்னால எல்லாமே சும்மா. ஆராரிராரோ ஆராரிராரோ ஆராரிராரிரோ ஆரிராரிராரோ ஆராரிராரிரோ.
குடிகார அப்பனுக்கு அடி மன வாக்குப்பட்டு கோபுரமான
குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்குப்பட்டு கோபுர மட உசுரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு. குடிகார அப்பனுக்கு அடி மடவாக்குப்பட்டு கோபுர மட உசுரே கொடுமைகளை தாங்கிக்கிட்டு.
குடிகார அப்பனுக்கு அடி மன வாக்குப்பட்டு கோபுரமான கொடுமைகளும் தாங்கிக்கிட்டு அஞ்சு வட்டி பத்து வட்டி அங்க இங்க கடனும் பட்டு அத்தனைக்கும் நான் படித்து ஆயுசுக்கும் தாங்கி புட்டு கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி. அம்மா,
அம்மா.
கொஞ்ச நேரம் காணல நாங்கமே பதறி நிற்பேன். காய்ச்சல் வந்து நான் படுத்தா கசாயத்தை என் புள்ள கலெக்டர்னு எட்டூருக்கோ சொல்லி வச்சேன். உன்னை பட வார்த்தை இல்லை அம்மா. காலடி மண்ணுக்கு முன்னாலே எல்லாம்.
பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, பாலூத்த வந்திருக்கே பாவி மக சும்மா. பாலூட்டி என்ன வளர்த்த அம்மா, உனக்கு பாலூத்த வந்து புட்டே பாவி மக சும்மா. பத்து மாசம் என்ன சுமந்து பெத்தி எடுத்தே அம்மா, பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அப்பா தாயே,
தாய் பாசத்துக்கு முன்னாலே எல்லாமே சும்மா.
அம்மா, இந்த பாவி நான் தாய் இல்லாத தருதலையாகி விட்டேனே அம்மா. இந்த தாய் இல்லாத பாவிக்கு ஒரு தந்தை இருந்திருந்தால் இந்த பாவிக்கு இப்பேற்பட்ட நிலைமையெல்லாம் நேர்ந்திருக்குமா? அப்பா, நீ எங்கப்பா இருக்கிற அப்பா? ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மர கட்டையில வேக போறே அப்பா, நீ போற உன் பேரே நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில வேக போறேன் அப்பா நீ போறேன், உன் பேரே நான் தூக்கி போறேன்.
ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மர கட்டையில வேக
மரக்கட்டையில வேக போறேன் அப்பா நீ போறேன், உன் பேரை நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ உன் அப்பா ஊ மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களில கண்ணீர் கோலந்தான்.
அப்பாவும் மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தான்.
அப்பா ஊ மூச்சு நின்னு போனதுமே அம்மா கண்களில கண்ணீர்
Nadaga rasigan. அம்மா கண்களிலே கண்ணீர் கோலந்தான்.
ஏன் கடவுள்
நம்ம வாழ்க்கையிலே நம்ம குடும்பத்துக்கு தந்த சோகந்தான்.
தந்த பூவும் இல்ல அம்மாவுக்கு,
அம்மாவுக்கு பொட்டும் இல்லை, அம்மாவுக்கு பொட்டும் இல்லை,
பூவும் இல்ல அம்மாவுக்கு பொட்டும் இல்ல, மஞ்சள் முகம் நீ இல்லாம பூக்க
மூசு மஞ்சள் இல்லாத பூத்ததில்லை.
ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில மண்ணா சாய். அப்பா நீ
வாருகள் மேலால மேல போட்டாங்களே பட்டி போடவ போறேன், அப்பா நீ போறேன், உன் பேரே நான் தூக்கி போறேன். ரெண்டு கட்ட விரல கட்டி வச்சு நீ கட்டில தூங்க, மரக்கட்டையில மீது போறேன், அப்பா நீ போறேன், உன் பேரே நான் தூக்கி போறேன்.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாளமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா.
அப்பா நீ உழைச்சி ரத்த நாளமெல்லாம் உன் உடம்புக்குள்ளே ஒடுங்கி போச்சப்பா.
அப்பா நீ உழைச்ச ரத்த நாளமெல்லாம் உன் உடம்புக்குள்ள ஒடுங்கி போச்சுப்பா. உன் உடம்பு சுடுகாட்டுலதான் உனக்கு சடங்கு நடந்து போச்சுப்பா.
உன் இறுதி சடங்கு முடிஞ்சு போச்சப்பா.
எங்கப்பா எங்களை கஷ்டப்பட வச்சதில்லை,
கோபம் வந்தா கூட யாரையும் திட்டினதில்லை,
எங்கப்பா எங்களை கஷ்டப்பட வச்சதில்லை, கோபம் வந்தா கூட யாரையுமே திட்டினதில்லை.
கோபம் வந்தா கூட யாரையும் திட்டினதில்லை. நீ ராஜா வாழ்க்கை வாழ்ந்த உன் மனைவி மடியில் மண்ணா சாய்ந்த போறேன், அப்பா நீ போறேன், உன் பேரே நான் தூக்கி போறேன், போறேன் அப்பா நீ போறேன், உன் பேரே நான் தூக்கி
நீ அப்பா நீ
ரெண்டு கட்ட விரலே கட்டி வச்சு கட்டில தூங்க மரக்கட்டையில வேக போறேன் அப்பா நீ போறேன். போகும்போது என்ன கொண்டு போர்.
ஆண்டவா, இனிமேலாவது என்னுடைய குடும்பத்துடன் சேர்த்து வைத்து விடு ஆண்டவா. காட்டுக்குள்ள காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ள அத அடைச்சி வச்சேன். பொழுதிருக்கி பறந்துடுச்சு, போனதச மறந்துடுச்சு.
காட்டுக்குள்ளே ஒரு கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சேன். பொழுதிருக்கே பறந்துடுச்சு, போன கதை புரியலையே.
காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அத அடைச்சி வச்சேன்.
பொழுதிருக்கே பறந்துடுச்சு, போன கதை புரியலையே.
ரோஜா, கணவனை பிரிந்து தன்னை தனிமை சென்று கொடுக்கின்றார் ரோஜா. இதுதான் தகுந்த சமயம். எப்படியாவது என்னுடைய நீண்ட நாள் ஆசையை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ரோஜா போகாதே, நில் ரோஜா நில்.
முகம் பார்த்து துடிச்சேனே நானே, முந்தானே உனக்காக தானே.
ஆக இருந்தேனே மானே
முகம் பார்த்து துடிச்சேனே நான்,
நானே
முந்தானே உனக்காக தானே.
நானே.
புலி கூட்டம் புலி வேட்டை
ஆ
பொன்னால என் வாழ்வு.
ஆ
ஆகாயம் பூமி தாங்காது சாமி, ஆனாலும் என் நெஞ்சியாயில்
ஆயில் கம்மி.
காட்டு
காட்டுக்குள்ளே ஒரு கிளிய கண்டேன், வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சேன். பொழுதிருக்கே பற வந்துடுச்சு போன கதை புரியலையே.
கதை.
ரோஜா, உன்னுடைய மனதை படிப்படியாக மாற்றுகிறேன். உன்னுடைய எண்ணத்தை பெறுகிறேன். என்னுடைய காதலை பொறுப்படுகிறேன். ரோஜா நில், நில் ரோஜா நில்.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே.
நீ போகும் தடம் பார்த்து நானி நிழல் தேடி வருவேன் இந்த மாடி.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வருகின்ற மானே. புலி கூட்டம் புலி வேட்டை தான் பொன்னான என் வாழ்வு தான்.
ஆ
ஆகாயம் பூமி தாங்காது சாமி, ஆனாலும்
அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கம்மி.
காட்டு
காட்டுக்குள்ளே ஒரு கிளிய கண்டே, வீட்டுக்குள்ளே அதை அடைச்சி வச்சேன்.
வீட்டுக்கு பொழுது
பொழுதிருக்கே பறந்துடுச்சு போன கதை புரியலையே.
பரன் போன. அம்மா, அயல்நாடு சென்ற கணவர் இன்னமும் திரும்பவில்லை. அவர் இருக்கிறாரா இல்லையா ஒன்றுமே தெரியவில்லையே இறைவா. தளபதியாரே,
ஒரு நாட்டின் இளவரசி இப்படி கண்ணீரோடு சென்று இருக்கிறாயே, இதற்கெல்லாம் காரணம் யாரம்மா?
ஏன் ஒன்றுமே தெரியாதா? அயல்நாடு சென்ற கணவர் இருக்கிறாரா இல்லையா ஒன்றுமே புரியவில்லை தளபதியாரே.
என்ன, அயல்நாடு சென்ற உன்னுடைய கணவர் இதுவரைக்கும் வீடு திரும்பவில்லை, ஆகையால் கண்ணீர் விடுகிறாய்.
ஆமா
ரோஜா, ஏய் ரோஜா, உன்னுடைய கணவன் அயல்நாடு சென்றார் அல்லவா?
தளபதியாரே.
அதே இடத்தில் வைத்து உன் கணவனை தீர்த்து கட்டிட்டேன் ரோஜா, தீர்த்து கட்டிவிட்டேன்.
ஐயோ இறைவா, அம்மா, உன்னை தானே தஞ்சம் இங்கே நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு வில் வீச்செடுத்து வண்ண கோலமிட்டே. அத்தா, உன்னை தானே தஞ்சம் இங்கு நம்பி வந்தேன் நானே. உயிர் பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி வீச்செடுத்தி வண்ண கோலம்.
ஒரு மாலையிட்டு உன்னை தானே.
ஆத்தா, அட பாவி, உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்தி ஒரு மாலையிட்டி விழி வீச்செடுத்தி வண்ண கோலம். தாத்தா, மலரில் கதை ஒன்று திறக்கின்றதோ, மௌனம் வெளியேற துடிக்கின்றதா?
மலரின் கண் ஒன்று திறக்கின்றதோ, மவுனோ வெளியேற துடிக்கின்றதோ,
தாத்தா, மலரில் கதை ஒன்று
திறக்கின்றதோ, மவுனோ வெளியேற துடிக்கின்றதோ.
மௌனம் வெளியேற துடிக்கின்றதோ? பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே,
பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, இரவர்கள் பகலானதா? நானே உனக்கு சொந்தம் அல்லவா? உன்னால் தானே சொந்தம்.
உன்னால் ஒரு சொந்தம் வந்தது, உன்னைத்தானே தஞ்சம் என்று நம்பி வந்தேன் மானே. ஒரு பூவெடுத்து ஒரு மாலையிட்டு விழி நீர் தெளித்து ஒரு கூலை உன்னைத்தானே.
அடடா பெண் பாவம்
பொல்லாதது
அதுவே என் வாழ்வில் முறையானதா?
அடடா பெண் பாவம் பொல்லாதது, இதுவே உள் வாழ்வில் முறையானதா.
அடடா பெண் பாவம் பொல்லாதது, அதுவே உன் வாழ்வில் முறையானதா?
பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளை தாயே, பாறை ஒன்று மேலே ஒரு பூவாய் முளை தாயே,
ஒரு பூவாய் முளைத்தாயே, பாறை மேலே ஒரு பூவாய் முளைத்தாயே, உறவுக்கு நீ தந்தாயே, நானே உனக்கு சொந்தம் அல்லவா, உன்னால் தானே சொந்தம் வந்தது.
சொந்தம் அல்லவோ
உன்னை தான்
உள்ளம் என்ன கல்லானது உந்தன் மனம் மூடா.
தளபதியாரே, நீ சொல்லும் வார்த்தை நான் நம்ப மாட்டேன். என்னோட கணவர் உயிரோட தான் இருக்கிறார். நான் சென்று வருகிறேன்.
ரோஜா, நில். நான் சொல்லும் வார்த்தை உனக்கு நிம்மதி வரவில்லையா? இப்போது சொல்கிறேன், உன்னுடைய கணவன் இறந்தவன் இறந்தவன் தான், இனி அவன் வரப்போவதே கிடையாது.
அட பாவி,
ஆகையால் நான் சொல்லும்படி என் வார்த்தைப்படி உனக்கு ஒரு நல்ல சொல்லப் போகிறேன். அதன்படி இருக்கிறாயா?
என்ன சொல்ல போற?
ரோஜா, உன் கணவன் இருந்து உனக்கு என்னென்ன செய்வானோ என்னென்ன சாதிப்பானோ அத்தனையும் நான் உனக்கு செய்கிறேன். என்னை நீ ஏற்றுக்கொள்ளேன்.
ஒன்றுமே புரியவில்லையே.
புரியவில்லையா ரோஜா? என்னை கட்டி அழைத்து அத்தான சொல்லி ஒரே ஒரு முத்தத்தை கொடுத்து விட்டால் நாம் இருவரும் சந்தோஷம் இருக்கலாம். அது மட்டுமா, இந்த ரோஜாவுக்கு ஏற்ற ராஜா நான் இருக்கின்றேன், என்னை ஏற்றுக்கொள்ளேன்.
அடா மானங்கட்டவனே, ஏய், நீ யார்? இந்நாட்டு வேலைக்காரன். நான் யார்? இந்நாட்டுக்கே இளவரசி. உனக்கும் எனக்கும் ஏணி வச்ச எட்டு மாடா மூதேவி.
ரோஜா, இப்போது சொல்கிறேன், ஏழை என்றாலும் பணக்காரன் நம் அனைவருக்கும் காதல் ஒன்றுதான். ஆனால் நான் உன் மீது கொண்ட காதல் இப்போது நினைக்கிறாயா?
எப்பொழுதுடா
இல்லை என்று உன்னை மணவரையில் மனக்கோத்தல் பார்த்தேனோ அன்று முதல் உன் மீது எனக்கு ஆசை.
பாத்தியோ? ஆசை.
எப்படியாவது நேரம் கிடைக்கும் சமயத்தில் சொல்லலாம் சொல்லலாம் என்று நீண்ட நாள் ஆசை. என்னை வெறுத்து விடாதே, ஒரே ஒரு முத்தம்.
அடா சி, முத்தமா முத்தம். ஏய், உன் தகுதி என்ன, ஏன் தகுதி என்ன? முத்தம் கேக்குறியே மூதேவி.
ரோஜா, முத்தத்துக்கு தகுதியாடி வேணும், தகுந்த இடம் வேண்டாமா?
என்ன? ஆமா. ஏய் சி, போடா.
ஹே ரோஜா, கண்களில் இரண்டு உன்னை தேடும், கவிதை பாட தோன்றும், இந்த பொண்ணே மாமா காதல் முத்த ஒன்று தாமா.
ஏய்,
கண்கள் உண்டு தேடும் கவிதை பாடக்கூடும் கன்னி பொண்ணை மாமா காதல் முத்த ஒண்ணு தாமா, காதல் முத்த ஒண்ணு தாமா.
ஐயோ,
கண்களில் என்னுன்னை தேடும், கவிதை பாட தோன்றும், என்ன பொண்ணே மாமா காதல் முத்த ஒன்று தாமா, காதல் முத்த ஒன்று தாமா.
அட பாவி, ஐயோ.
ரோஜா, இளைய ராணியே எந்த இதய வீணையே, இதய வீணையே.